அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் அவங்க விருச்சிக ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டையாளும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் எதுக்காக அதை சொன்னாங்கன்னா, கேட்டை என்பது கோட்டைனா, கேட்டைனா காம்பவுண்டு செவரு. எப்போவுமே கேட்ட நட்சத்திரக்காரர் வந்து கோட்டையாளுங்கிறக்காக காம்பவுண்டு செவரை சுற்றி வர போட்டு அவங்களுக்கு அது பாதுகாப்பாக இருப்பாங்களாம். அதுக்காகத்தான் கேட்ட நட்சத்திரம் கோட்டையாளுன்னு சொன்னாங்க. எப்போவுமே காம்பவுண்டு செவரை முதலாளாக கட்டணும்னு ஆசைப்படுறது கேட்டதான். அதை கேட்டை கோட்டை. அந்த கோட்டையை முதல்ல உள்ளே வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஒரு தற்காப்பு, அந்த தற்காப்பு வந்து கரெக்டாக போடுமா கேட்டை அப்படின்னா பாருங்கள். இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க புதன் திசையில் தான் பிறப்பாங்க. புதன் என்பது அறிவாளி. அவங்க சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நான் அசுர வளர்ச்சிக்கு வரமாட்டேனா, நான் ஒரு இடம் வாங்க மாட்டேனா, நான் வீடு வாசல் கட்ட மாட்டேனா, இந்த சமுதாயத்தில் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா, என்னுடைய தாய் பிள்ளைகள்லாம் என்னை நல்லா மதிக்க மாட்டாங்களா, என்னுடைய கூட பிறந்தவங்களாம் என்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்களா, இப்படி ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்குது இந்த கேட்ட ஒன்றாம் பாதம். இந்த கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சிந்திப்பு அதிகம். அதுக்கப்புறம்தான் சந்திப்பு. எல்லா மனிதர்களையும் அதுக்கப்புறம் தான் சந்திப்பு. முதல் சிந்திச்சு தான் சந்திக்கி. அப்படின்னா பாருங்கள், ஒருத்தரை வந்து நம்ம பார்த்து அவங்களோட பேசலாமா, அவங்களோட நம்ம வந்து தொழில் ரீதியாக நம்ம தொடர்பு வச்சுக்கலாமா, இவங்க நம்மளுக்கு சரியான ஆட்கள் தானா, இல்லை நம்மளை ஏமாற்றிடுவாங்களா, இந்த திட்டங்களை எல்லாம் முன்னே போடக்கூடிய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கேட்ட நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரம் இந்த கேட்டை வந்து அதுக்குள்ளே இருக்குது. ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே அனுச நட்சத்திரம் இருக்குது, ஆனால் அந்த குணம் வேலை செய்யாது. கேட்ட நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இந்த பலன் வரும். இந்த கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அப்போ இந்த கேட்ட நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் முதல் இடத்துல வரணும்னு நினைக்கக்கூடியது கேட்டை. எதுலேயும் முதலிடத்துல இருக்கணும், வாழ்க்கையில் நான் ஜெயிக்கணும், நான் இந்த உலகத்தில் நான் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வழிகளை தேடணும், தெய்வ நம்பிக்கை, தானம், தர்மம், புண்ணியம் எல்லாத்தையும் நான் எப்போ செய்வேன், எல்லா மக்களுக்கும் நான் எப்போ ஒரு நல்ல மனிதராக வாழுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஜாதகத்தில் வரும். அப்போது இந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா பலன்களுமே அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் எல்லாம் சரியாக வரும்.
அப்போ இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம வினையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் முடிஞ்சு கேட்டதா. இந்த கேட்ட நட்சத்திரம் எதனால் என்ன, இந்த கர்ம தோஷத்தை எல்லாம் கழிக்கும். புதன் என்பது சமாதான கிரகம். எப்பவுமே பாருங்கள், கேட்ட நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தா கேட்ட நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு போகும், அனு அனுசரித்து போகும், சமாதானத்துக்கு வந்து சேர்ந்துடும். எதிரிகளை எதிரிகளை எதிர்த்துரும். அதை அழிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள முள்ள கூப்பிட்டு, அட உனக்கு தகுதியானவன் நான் இல்லை, அதுக்குண்டான எதிரி நீ போய் பாரு, கையை கொடு, நம்ம ரெண்டு பேரும் நண்பர் ஆயிக்கலாம் அப்படின்னு சமாதானமாக்கி கடைசியில் ஜோடி போட்டு உட்காந்து காப்பி சாப்பிட்டு வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டு அவருடைய வெறுப்பவே எடுத்து விடக்கூடிய ஒரே நட்சத்திரம் கேட்ட ஒன்றாம் பாதம். என்ன கேட்டாலும் கிடைக்குமா, அதை கேட்டை. இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் எனக்கு ஒரு வண்டி வேணும், எனக்கு ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும், எனக்கு ஒரு நல்ல மனைவி வேணும், எனக்கு ஒரு நல்ல பாசமுள்ள கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் வேணும், எனக்கு ஒரு தாய் தந்தைகள் என்னை நல்லா வச்சுக்கணும், என்ன கேட்டாலும் கேட்ட நட்சத்திரம் கிடைக்குமா, அதை கேட்ட கேட்டால் கிடைக்குமா, அதை கேட்டை. என்ன கேட்டாலும் கிடைக்குமா. அந்த கேட்டை ஒரு நாள் கோட்டையாளுன்னு எதுக்காக சொன்னாங்கன்னா, அவங்க மனசுக்குள்ளே யாருக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். கேட்டை கோட்டையாளுன்னா அரண்மனை மாதிரி கட்டி ஒரு வீடு கட்டி வாழணும்னு நினைக்குமா. அந்த காலத்தில் அரண்மனை சொன்னாங்க. இன்றைக்கி அரண்மனை கட்டுறக்கு ஆட்கள் இல்லை. ஒரு நல்ல வீடு, ரெண்டு பெட்ரூம்பு, ஒரு கிச்சன் ஹால், போர்ட்டிகோ, கார் பார்க்கிங் இருந்து அதுக்களவாக காம்பவுண்டு சுவர் போட்டு நான் அதுக்குள்ளே வாழ்ந்தால் போதுன்னு இந்த உலகத்துக்கு இது போதுமானது, இதையாவது நான் கட்டி கரை சேர்த்துவனான்னு அந்த எண்ணம் இருக்குமா. அப்போ இதெல்லாம் பாருங்கள், மனசில் இருக்கக்கூடிய எண்ணம் தானே வாழ்க்கை. இந்த மனம் எதெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் இந்த கேட்ட நட்சத்திரம் வந்து அடையும்னு நினைக்குமா. இந்த மனம் அப்படி ஆசைப்படும். அவங்களுக்கெல்லாம் என்னென்னா தெய்வங்கள் எல்லாம் அவங்களோட உள்ளே வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கேட்ட நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம், சாந்த சொரூபி. அவங்க பார்த்தீங்கன்னா முக வசீகரம், எல்லாத்தையும் பேசி கவர் பண்ணக்கூடிய பவர் அவங்ககிட்ட இருக்கும். தெய்வீகமான பேச்சு, வசீகர பேச்சு, வசீகர பார்வை, முகம் வந்து வட்ட முகம், புட்டு கண்ணம், அந்த கண்கள் எல்லாமே வசீகர கண்கள். இது எல்லாமே கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இருக்குது. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை, பள்ளி பாடசாலை, கோயில், நர்ஸு வந்து உதவி செய்கிற இடம். இந்த கேட்ட நட்சத்திரம் பின்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா தலைக்கு பின்னாடி வட கை வலது கை பக்கத்தில் பள்ளங்குழி, சாக்கடை, சேரி ஓரம் ஒரு சைடு இருக்கும். ஒரு சைடு வந்து சுத்தமாக இருக்கும். ஏன்னா அது விருச்சிகம் என்பது தேள், விருச்சிகம் விஷ சந்துக்கள் வாழ்கிற இடம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் இந்த பக்கம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சுத்தமான இடமா இருக்கும். எதுக்கால வாழ்க்கையில் நல்ல ஒரு புத்திசாலியாக வாழக்கூடியவங்க, அறிவு சொல்லக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க.
அவங்கள சுற்றி எப்பவுமே ஒரு வசீகர பேச்சு, வசீகர பார்வை, இதெல்லாம் இருக்கும். பாருங்கள், கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு நம்ம வாழ்கிறத சுற்றி இவ்வளவு இருக்குது. அந்த கேட்ட நட்சத்திரம் விருச்சிகம்னாலே அந்த விருச்சிகம் என்பது தேள். தேள் எங்கே இருக்கும்? அந்த சேரி பள்ளம் இதெல்லாம் இருக்கும். அந்த பக்கத்தில் விஷ சந்துக்கள் இருக்கும். அந்த பக்கத்தில் கொஞ்சம் தண்ணிகள் போகும், கெட்ட தண்ணிகள் துர்வாசங்கள் இருக்கும். அதெல்லாம் அங்கே தான் வந்தால் விஷ சந்துக்கள் வாழும். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் இருக்கும். அதனால தான் விருச்சிகம் தேள் ராசின்னு சொன்னாங்க. இந்த தேள் அது வந்து போன உடனே அது கொற்ற புத்தி உண்டு. அதனால தான் விருச்சிக ராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு முதல் போனோடனே அது கொடுக்க வச்சு ஒருத்தரை பயப்படுத்துகிற மாதிரி அவங்க முதலே வெடுக்குன்னு பேசிடுவாங்க. பேசுனதுக்கப்புறம் யோசிப்பாங்க, அடடா நம்ம இவரை திட்டி போட்டோமே, அவர் எதுவுமே பேசல, அந்த மனுஷனை நம்ம கோபத்தை கொண்டு போய் அங்கே விட்டுட்டுமே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போது வேணுமல்லவா? தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே நம்மளுக்கு வரணுமல்ல. அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்னால நம்ம குடும்பத்துக்குள்ளே, நம்ம பாரம்பரியத்தில், நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையில் எல்லாமே நம்மளுக்கு இருந்தால் தானே நல்லது நடக்கும். அப்போ குடும்பத்துக்கு தேவையான சில பிரச்சனைகள்னால எத்தனையோ இழப்புகளை எல்லாம் தாண்டி இந்த மனிதர் வாழுவார். இந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா யோகங்களும் ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். இந்த அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசியில் பிறந்தால் முதல் தாய் தந்தையுடைய காலில் பாத பூஜை பண்ணி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வருஷ வருஷம் வாங்கணும். அப்படி எனக்கு தாய் தந்தை இல்லைங்க அப்படின்னா உங்களுக்கு யார் வந்து மூதாதிகள் தாய் தந்தையாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்ககிட்ட போயாவது அந்த வருடத்தில் அந்த பாத பூஜை பண்ணி அந்த பூஜை பண்ணி சாமி கும்பிட்டால் அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அசுர வளர்ச்சிக்கு போகுமா. ஆசீர்வாதம் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கணும். எதனால் அப்படி பெரியவங்க ஆசீர்வாதம் எதனால் இருக்கணும்? ஏன்னா அந்த நட்ச அந்த ராசிக்குள்ளே அந்த விசாக நட்சத்திரம் வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் இருக்கும். விருச்சிக ராசிக்குள்ளே விசாகம் கொஞ்சம் இருக்கும். இந்த விசாகம் யாருன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியோர்கள். அந்த குரு கொஞ்சம் எதுக்கு வந்து ஆசீர்வாதத்துக்கு இருக்குதுன்னா, அந்த எட்டாம் இடம் என்பது அந்த ஆயுள் ஸ்தான வீட்டில் அந்த குருவோட ஆசீர்வாதம் இருந்தால் அவங்க நீண்ட காலம் வாழுவாங்கிறக்காகத்தான் கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கன்னு சொன்னாங்க. இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயந்தானே. இதை தெரிஞ்சு நம்ம அறிஞ்சு அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் அதனுடைய சனி மகா திசை, கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வந்தால் அது புதன் திசை. இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு கோயிலை உங்களுக்கு கொடுக்குறேன். கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை முருகன். இந்த விராலிமலை முருகன் கீழே கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா விராலிமலை முருகன்னு அந்த காலத்தில் இருக்குது. இந்த விராலிமலை முருகன் யார் அப்படின்னு கேட்டால், இந்த உலகத்துக்கு தேவையான ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய கடவுள். அந்த கோவிலில் போய் அஞ்சு தீபம் நெய் தீபம் ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய தோஷம் நிவர்த்தியாகுமா. இதை நிச்சயமாக செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொண்ட பெரிய ஏ ஃபோர் சைஸ் புத்தகம். இந்த புத்தகம் நம்மளுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இதில் எல்லா விஷயங்களும் நிறைய அடக்கியிருக்கேன். அதுபோல் இந்த ஜாதகத்தில் வந்து சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்காக பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.